வணக்கம். சென்னை பெருநகர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நூற்றி ஒன்பதாவது மாமன்ற அலுவலகத்தில் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. தமிழ் வருட புத்தாண்டை முன்னிட்டு அம்பேத்கர் பாரதிதாசன் தலைப்பில் மாணவ மாணவியருக்கு இந்த பேச்சுப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமை வகித்தார். Doctor P S P Vijayabala அவர்கள் முன்னிலை வகித்தார். கவிமணி பட்டு ராசா பாரதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை பெருநகர மாநகராட்சி மூத்த அதிகாரி வி ஜி ராமசாமி மற்றும் காவல்துறை கூடுதல் ஆணையர் ஆர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சுப் போட்டியில் திறம்பட பேசி வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்று, பதக்கம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதன் பின்னர் பேசிய சிறப்பு விருந்தினர்கள் தெரிவித்திருப்பதாவது: நூற்றி ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தலைவர்கள் பிறந்தநாள் அன்றும் பொங்கல் மற்றும் புத்தாண்டு காலங்களில் பள்ளி குழந்தைகளுக்கு திருக்குறள் போட்டி, பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி, பரதநாட்டியம் இன்னும் பல போட்டிகள் நடத்தி மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் திறம்பட செயலாற்றி வருகிறார். அவருடைய பணி சிறக்க மென்மேலும் அவரை வாழ்த்துகிறேன் என்று கூறினார். மேலும் மாணவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்திட வேண்டும் என்றும் அவருக்கு கிடைக்காத ஒரு பெருமை என்றும் அவர் கூறினார். அவருடைய புகழ் வளர்ச்சி மென்மேலும் வளர வேண்டும் என்றும் வாழ்த்தினார். அதன் பின்னர் பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் பேசுகையில், மாணவர்களின் எதிர்காலத்திற்கு எப்போதும் துணை நிற்பேன். அதேபோன்று பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக உள்ளதாக கூறினார். நிகழ்ச்சியின் இறுதியில் காங்கிரஸ் கட்சியின் பதவி தலைவர் கராத்தே செல்வம் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள், பள்ளி குழந்தைகள், பெற்றோர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.